லக்னத்தில் புதன். புதன்னு சொன்னாலே அவர் ஒரு மாஸ்டர். அதாவது நம்ம கேதுவை பற்றி சொல்லியிருப்போம், கேது வந்து ஒரு ஞானக்காரகன் அப்படின்னு. அவர் ஞானம் இருக்கும் பொழுது எப்படி முன் உணர்தல் இருக்குமோ, இவர் வந்து ஒரு அறிவுக்காரகன். இப்போது முன்கூட்டி என்ன நடக்குன்றதை கணிக்கிறது ஞானமாக இருந்தாலும் அதுக்கு தேவையான நாலேஜ் வந்து புதன் கொடுப்பார். ஸோ புதன் வந்து லக்னத்தில் இருக்கும் பொழுது இவங்களுக்கு முன் உணர்தல், அதாவது பின்னாடி என்ன நடக்கும் அப்படின்றத கணிக்கிற திறமை கண்டிப்பாக இருக்கும். லக்னத்தில் புதன் இருக்கும் பொழுது இவங்களுக்கு ஆயுள் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் பிறந்த இடத்துல அவங்க இருக்கிறது சிரமந்தான். அவங்க அந்த இடத்த விட்டு வெளியில் போய் அவங்க பெரிய ஆளாக ஆகக்கூடிய வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். முக்கியமாக இவங்க வந்து சொந்தமாக நிறைய தொழில்களை கற்றுக்கிறது, சொந்தமாக கலைகளை கற்றுக்கிறது, நிறைய விஷயங்களை ஒரு குரு இல்லாமலே தானாக கற்றுக்கக்கூடிய அந்த வல்லமை இவங்களுக்கு நிறையவே இருக்கும். இவங்களுக்கு ஜாதக அமைப்பு சரியாக இல்லை அப்படின்னா இவங்களுக்கு வந்து நிறைய கற்றுக்கிறதுல சிரமங்கள் இருக்கும். இவங்களுக்கு கற்றுக்கிற ஆர்வம் அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு கடைசி காலம் வரைக்கும் ஏதாவது படிச்சுக்கிட்டே இருப்பாங்க, ஏதாவது தெரிஞ்சுக்கணுன்ற எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும், அதுக்கான முயற்சி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அதுக்கான பலன் அவங்களுக்கு கிடைக்குதா அப்படின்றது சுய ஜாதகத்தை பொறுத்து இருக்குது. எங்கே எதை கற்றுக்கணும்னு போனாலும் அங்கே இவங்களுக்கு ஒரு தடை இருக்கும், கஷ்டப்பட்டு கற்றுக்க வேண்டிய சூழல் ஏற்படும். இது ஜாதகத்தை பொறுத்து இருக்குது. ஆனால் இவங்களுக்கு நிறைய கற்றுக்கிற வாய்ப்பு கிடைக்கும், கற்றுக்கிற எண்ணம் அதிகமாக இருக்கும், கற்றுக்கிற ஞானம் இருக்கும். இவங்களுக்கு வந்து அப்சர்வேஷன் கெப்பாசிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்படின்னா நம்ம கற்றுக்கணும் அப்படின்னா ஒரு விஷயத்த நல்லா கூர்ந்து கவனிக்க தெரியணும், அது இவங்களுக்கு இருக்கும். கூர்ந்து கவனித்து அதை கற்றுக்கிற திறமை இருக்கும். கற்றுக்கிட்ட விஷயத்த சரியாக அதை பயன்படுத்துறது தான் திறமை, அது இவங்களுக்கு ரொம்ப நிறையவே இருக்கும். எப்படி சொன்னால் புரியும், யாருக்கு எப்படி சொன்னால் புரியும், அப்படி புரிய வைக்கக்கூடிய கெப்பாசிட்டி இவங்களுக்கு நிறையா இருக்கும். இவங்க வந்து யாரையும் பகைச்சிக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. பகையாளியாக இருந்தால் கூட பேசி அந்த விஷயத்தை எப்படி சரி பண்ணணும் அப்படின்றது தான் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. இவங்களுக்கு சுய சிந்தனை இருக்கும். யாருடைய பேச்சையும் வந்து கேட்டு இன்னொருத்தவங்க ஐடியா சொல்லி ஒரு விஷயம் செய்ய வேண்டிய அவசியம் இவங்களுக்கு இருக்காது. அதுக்காக மற்றவங்க சொன்னால் கேட்க மாட்டாங்கன்னு இல்லை, யார் சொன்னாலும் கேட்பாங்க. ஆனால் முடிவு இவங்க தான் எடுப்பாங்க. அதே போல் சூழலுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிற திறமை இவங்களுக்கு அதிகம். அதாவது யார்கிட்ட எப்படி பேசினா வேலை நடக்குமோ அப்படி பேசுறது. இதை வந்து இன்னொரு சைடு நெகட்டிவாக சொல்லணும்னா பச்சோந்தித்தனம்னு சொல்லலாம். ஆனால் அது வந்து இவங்க வந்து ஒரு பிரச்சனை வராமல் தடுக்கிறதுக்கோ, ஒரு பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கோ ஆளுக்கு ஏற்ற மாதிரி பேசுறது, சூழலுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிறது, அப்படி இருந்துச்சுன்னா தான் அது பிரச்சனை வராமல் இருக்கும். ஸோ அதுக்கு பின்னாடி வந்து ஒரு பெரிய நன்மை இருக்கும். இவங்களுக்கு நுணுக்கமான அறிவு இருக்கும். எந்த ஒரு சூழலுமே வந்து நுணுக்கமாக யோசிக்கிறது, நுணுக்கமாக அதை செயல்படுத்துறது. இவங்க ஒரு கதை எழுதினாலும் சரி, ஒரு ஒரு சமையல் செஞ்சாலும் சரி, ஒரு டிராயிங் பண்ணாலும் சரி, ஒரு சிலை செஞ்சாலும் சரி, பார்த்தீங்கன்னா எல்லாரும் செய்கிற மாதிரி இது இருக்காது. அதில் ஒரு யூனிக்னஸ் இருக்கும், ஒரு நுணுக்கம் இருக்கும். அது வந்து இவங்களுக்கு அந்த புதன் பகவான் கொடுப்பார். இவங்களுக்கு நண்பர்கள் எப்பவுமே அதிகம், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அதிகம். அதுலேயும் வந்து ரொம்ப இவங்களுடைய பேச்செலாம் ஒரு மாதிரி கவுண்டர் கொடுக்கறது, கலாய்க்கிறது, ஜாலியாக வந்து அந்த நேரத்தில் மற்றவங்களை எல்லாரையும் சிரிக்க வைக்கிறது. இவங்க இருந்தாங்கன்னா எல்லாருக்குமே பிடிக்கும், அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். அதே நேரத்தில் சஜஷன் அப்படின்னு வரும்பொழுது இவங்க கிட்ட தான் எல்லாரும் கேட்பாங்க. இவங்களுக்கு வந்து இயற்கையான பொருட்கள் மேலே ஆர்வம் அதிகமாக இருக்கும், இயற்கையான சூழல் மேலே ஆர்வம் அதிகமாக இருக்கும். ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் தயாரிக்கிறது, அதை யூஸ் பண்ணுறது, மற்றவங்களுக்கு அதை வந்து சஜஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய இயற்கையான சூழல்களை விரும்புவாங்க. இவங்க ரொம்ப கால்குலேட்டிவாக இருப்பாங்க. அதாவது ஒரு விஷயம் செய்யணும்னா அதனுடைய லாப நஷ்டத்தை பற்றி அதிகமாக யோசிப்பாங்க. லாப நஷ்டம்னா வெறும் பணம் ரீதியாக மட்டும் இல்லை, அதனால் ஏதாவது பின்விளைவு இருக்கா, இது செய்யறதுனால நமக்கு இந்த பிரச்சனை இருக்குமா, இது செய்யறதுனால நமக்கு இது கிடைக்குமா. ஸோ ஒரு ஒரு என்ஜாய்மெண்ட், ஏதாவது ஒரு நோக்கம் இல்லாமல் ஒரு விஷயத்தை செய்ய மாட்டாங்க. ஒருவேளை புதன் ஜாதகத்துக்கு சாதகமான சூழ்நிலை இல்லை அப்படின்னா இவங்களுக்கு வந்து படிக்கிறதுல நிறைய சிரமம் ஏற்படும். படிக்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டு யாருடைய உதவியும் இல்லாமல் ரொம்ப அவங்களே தன்னிச்சையாக நின்று செயல்பட வேண்டிய கட்டாயம் அதிகமாக இருக்கும். காதல் தோல்வி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நண்பர்கள் மூலமாக ஏமாற்றம் ஏற்படும். ரொம்ப நெருங்கிய நண்பர்களாக இருப்பாங்க, ஆனால் திடீர்னு வந்து அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் கட் ஆகிற மாதிரியான சூழல் ஏற்படும். இவங்க எல்லாரு கூடவும் ரொம்ப அந்யோன்யமாக இருக்கணும், ரொம்ப சகஜமாக இருக்கணும், ஒரு நல்ல பாண்டிங்கில் இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் சுச்சுவேஷன்னால் இவங்களால வந்து அதை மெயின்டைன் பண்ண முடியாது. இவங்க நல்லது தான் செய்வாங்க, ஆனால் இவங்களே வந்து எல்லாரும் தப்பு சொல்கிற மாதிரியான சூழல் அங்கே கிரியேட் ஆகிடும். இவங்களுடைய பெரிய கஷ்டமே என்ன அப்படின்னா, இவங்க ஒரு விஷயத்த செய்கிறாங்க, அது நல்லதுக்காக செய்கிறாங்க, ஆனால் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க வந்து அதை இவங்க கெடுதல் செய்கிறாங்கன்னு நினைக்கக்கூடிய சூழல் ஏற்படும். அது இவங்களுக்கு தெரியும். அதை போய் சரி பண்ணுறதுக்காக அவங்கக்கிட்ட பேச முயற்சி பண்ணுவாங்க. பேசினா பலன் இருக்காது. இவங்களால இவங்க என்ன செய்கிறோன்றதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியாத சூழல் வரும். அதுதான் இவங்களுக்கு மிகப்பெரிய கவலை.